உலகமே உனக்கு எதிரா நிக்குதா? நீ நேசிச்சவங்க உன்னை விட்டு போயிட்டாங்களா? இவ்வளவு தூரம் வந்தோம், எனக்கு எதுவுமே கிடைக்கலையேன்னு இருட்டுல உட்கார்ந்து அழுதுக்கு இருக்கியா? கவலைப்படாத. நீ சிந்தின ஒவ்வொரு கண்ணீர் துளியும் வீணாகல. அந்த ஒவ்வொரு துளியும் என்னை கூப்பிடுற குரலா எனக்கு கேட்டுடுச்சு. காலம் உன்னை ஒரு ஓரமா ஒதுக்கி வச்சிருக்கலாம். ஆனா நான் உன்னை ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போக போறேன். உன் தோல்வி முடிஞ்சு போச்சு. இனி உன் சரித்திரம் தொடங்க போகுது. நான் இருக்கேன், உனக்காக நான் வர்றேன். ஏன் எதுவுமே நடக்கல, ஏன் இவ்வளவு தாமதம்னு நீ கேட்கலாம். ஒரு பெரிய புயல் வரும்போது ஒரு பறவை தன் கூட்டுக்குள்ள பத்திரமா இருக்கிறது போல ஒரு பெரிய ஆபத்திலிருந்து உன்னை தப்பிக்க வைக்கத்தான் சில கதவுகளை நான் உனக்கு தடுத்தேன். நீ ஆசைப்பட்ட சின்ன சின்ன விஷயங்கள் உனக்கு கிடைக்கலையேன்னு வருத்தப்படாத. அதை விட 1000 மடங்கு பெரிய வாய்ப்புகளை நான் உனக்காக தயார் செஞ்சு வச்சிருக்கேன். உன்னோட பொறுமை தான் உனக்கான மிகப்பெரிய பலம். எப்போ நீ உன் கவலைகளை தூக்கி போட்டுட்டு உன் மேல நம்பிக்கையோட ஓட ஆரம்பிக்கிறியோ அப்பவே நீ பாதி ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். உன் உழைப்புல உண்மையா இரு. உன் வெற்றியில் நான் துணையா இருப்பேன். நீ ஆசைப்பட்டதை விட சிறந்த ஒன்றை நான் உனக்காக பொக்கிஷமா வச்சிருக்கேன். உன்னோட இந்த தவிப்பு, உன்னோட இந்த பொறுமை எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. எப்போ நீ எல்லாத்தையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு உன் வேலையில கவனமா இருக்கியோ அப்பவே உன் கவலைகள் எல்லாம் எனக்கு சொந்தமாயிடுது. உன் உழைப்புல உண்மையா இரு. உன் ஒவ்வொரு அடியிலும் நிழலா நான் இருப்பேன். வாழ்க்கை ஜெயிக்கணும்னு துடிக்கிற உனக்கு ஒரு ரகசியம் சொல்றேன். உன்னை வீழ்த்த நினைச்சவங்களுக்கு நீ கெடுதல் செய்யாத. நீ யாரையும் காயப்படுத்தாத. உன்னை யாரு காயப்படுத்தினாலும் மன்னிச்சிடு. ஏன்னா அவங்களுக்கு பதில் நான் இருக்கேன். மத்தவங்களுக்கு நீ செய்யற சின்ன உதவி கூட உனக்கு ஒரு பெரிய பாதுகாப்பா வந்து சேரும். உன்னோட நேர்மை தான் உனக்கு மிகப்பெரிய பலம். எப்போ நீ எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சியோ அப்பவே உன்னை சுத்தி ஒரு மகா சக்தியை நான் உருவாக்கிட்டேன். அந்த பாதுகாப்பு வளையத்தை தாண்டி உன்னை எந்த துன்பமும் நெருங்க முடியாது. உன் தூய்மையான மனசுதான் நான் இருக்கும் வீடு. உன்னால முடியும்னு நீ நம்பு. உனக்கு தேவையான அத்தனை சக்தியும் உன்குள்ளேயே நான் விதைச்சு வச்சிருக்கேன். அதை நீ வெளியே தேடாத. நீ எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் ஒரு விதை மாதிரி. அது முளைக்க நேரம் எடுக்கும். ஆனா நிச்சயமா அது ஒரு பெரிய விருட்சமா மாறும். நிதானமாயிரு, நம்பிக்கையாயிரு. இனி உன் அகராதியில தோல்விங்கிற வார்த்தையே இருக்கக்கூடாது. நான் சாதிப்பேன், என் கூட என் முருகன் இருக்காங்கிற அந்த தைரியத்தோட ஆரம்பி. அது உன்னை இமயமலை உச்சிக்கு கொண்டு போகும். நீ ஒரு வெற்றியாளனா மாறப்போற. அதை இந்த உலகம் தலைவணங்கி பார்க்க போகுது. அந்த வெற்றிய நான் உனக்கு தருவேன். இந்த வார்த்தைகள் உன் மனசுக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் தைரியத்தையும் கொடுத்திருக்கும்னு நம்புறேன். எப்போதும் நான் உன்னோட இருப்பேன். என் துணை உனக்கு உண்டு. இனி எதற்கும் கலங்காத. உன் நிழலா நான் உன் கூடவே இருப்பேன்.